Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு இதில் இருக்கக்கூடிய இந்த பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Nitin Gadkari அவர்கள் வந்து நிதியமைச்சர் Nirmala Sitaraman அவர்கள் வந்து கடிதம்ல எழுதியிருக்கிறத பார்க்குறோம். இது கடிதம் குறித்து உங்களுடைய பார்வை சார்.
எதுக்கு அதிகமான டேக்ஸ் அவங்க விதிக்கிறாங்கன்னா, எது நிறைய மக்கள் பயன்பாட்டுக்கு அவசியமானதாக இருக்கோ அது மேலே வந்துட்டு பதினெட்டு பர்சன்ட் விதிக்கிறாங்க. அத்தியாவசியம், அவசியம், இது ரெண்டுத்தின் மேலேயும் டேக்ஸை குறைச்சி லக்ஸுரி ஆடம்பர பொருட்கள் இதன் மேலே அதிகமாக டேக்ஸ் இருக்கும். ஆனால் Modi வந்துட்ட உடனே அது உல்டாவாக இருக்குது. கோல்டுக்கு எவ்வளோ டேக்ஸ்ன்னு பாருங்களேன், டைமண்டுக்கு எவ்வளோ டேக்ஸ்ன்னு பாருங்களேன். அதில் அஞ்சு பர்சன்ட்டு மூணு பர்சன்ட்டு அதுக்கு அதுக்கு இம்போர்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு கூட குறைச்சிருக்கிறாங்க. இப்போது இறக்குமதி தீர்வையே குறைச்சிருக்கிறாங்க. ஏன்னா விலை ரொம்ப அதிகமாகி போச்சு. விலை எவ்வளோ நாளாக அது ஏறிக்கிட்டு தான் இருக்குது. இவன் இப்போ குறைச்சாங்க, ஒரு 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 பதினஞ்சு இருபது நாளாக குறைச்சாங்க. இவன் மறுபடியும் விலை ஏறிட்டு போகுது. அதில் ஒன்றும் இவங்க தலையிட மாட்டாங்க. ஏன்னா சந்தை சக்திகள் தீர்மானிக்கட்டும்னு சொல்லுவாங்க. மறுபடியும் அவங்க போட்டு தாக்கி விலையை அப்படியே இரநூறுபா முந்நூறுபான்னு டெய்லி ஏற்றிட்டு இருக்கிறாங்க ரெண்டு நாளாக. ஸோ அப்போ அதான் நடக்க போகுது. எது அவசியம்? மருத்துவ காப்பீடு எல்லாருமே எடுக்கிறாங்க, ஆயுள் காப்பீடு எல்லாருமே எடுக்கிறாங்க இல்லையா? ரெண்டாவது அதுக்கு வந்துட்டு டேக்ஸு ஒருத்தருடைய வருவாயில் வந்துட்டு அதை குறைக்கலாம். அதுக்கு வந்துட்டு டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மேலே வந்துட்டு அதிகமான ஒரு வரியை இது பண்ணுறாங்க. அது யார் கொடுக்குறது? அப்போ இங்கே எதை கெயின் பண்ணுறோமோ அதை இங்கே கொடுக்குறாங்க. இது தவறானது. இது அப்போ இதைத்தான் அவர் சுட்டி காட்டி Nitin Gadkari அந்த கடிதத்தை போட்டிருக்காரு. Modi அரசு எப்படிப்பட்டதுன்னு ஒன்றும்னா, சாதாரண ஏழை எளிய மக்கள், இப்போ ஏழை எளிய மக்கள் அப்படின்னோம்னா இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நடுத்தர வர்க்கமே எல்லா பொருட்களையும் கடனில் தான் வாங்குறது. எல்லாம் இஎம்ஐ கட்டி தான் எல்லாத்தையுமே வாங்கி வச்சுருக்குறாங்க. வாட்ச் வாங்குறதுனாலும், ஃப்ரிட்ஜ் வாங்குறதுனாலும், டிவி வாங்குறதுனாலும், ஏசி வாங்குறதுனாலும் இந்தியா முழுவதும் கடன்களில் தான் நடுத்தர வர்க்கம் எல்லா பொருட்களையும் வாங்கி குவித்திருக்கிறது அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டே வந்துருச்சு. அப்போது இதை கடன் வாங்கி தான் அவங்க செய்கிறாங்க, இஎம்ஐ கொடுத்து தான் வந்துட்டு மாத தவணையில் தான் எல்லாத்தையும் வாங்கி குவிக்கிறாங்க அப்படின்னோம்னா மக்களிடையே போதுமான அளவுக்கு வருவாய் இல்லைன்றது தானே அர்த்தம். சரிதானா? வீடு கட்ட போகிறது வந்துட்டு ரொம்ப ஒரு கம்மியான ஒரு செக்மெண்ட்டு தான். மற்றபடி இங்கே நிலம் வாங்குறதுக்கே முடியாதுன்னும் போது வீடு வாங்குறதுக்கே முடிய போகுது, அது கிடையாது. ஆனால் நீங்கள் கவனிங்க, இதிலெல்லாம் பெருத்த டாக்ஸஸ் டாக்ஸேஷன் இருக்குது. பதினெட்டு பர்சன்ட்டு பன்னெண்டு பர்சன்ட் அப்படின்னு போட்டு டேக்ஸை அடிக்கிறாங்க. ஆனால் இதே இது அரசியல் கட்சிகளுக்கு வந்து இந்த கார்பரேட்டுகள் வந்துட்டு தேர்தல் எழுதி கொடுத்தாங்க இல்லையா, அந்த பத்திரங்களுக்கு டேக்ஸே கிடையாது, ஜிஎஸ்டியே கிடையாது. அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. அது இவங்க ப இவங்க லாபத்தில் தானே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்துட்டு வருமான வரித்துறையிலேருந்து எக்ஸம்ஷனும் உண்டு.
எண்பது ஜிஜி அதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அதுக்கு எக்ஸாம்ஷனும் உண்டு. இது எங்கே போய் சொல்கிறது? இது இதுதான் Modi அரசு. ஒரு கார்பரேட்டு அவன் சம்பாதிக்கிற லாபத்தில் ஒரு பகுதியை வந்துட்டு ஒரு தேர்தல் நிதியாக கொடுக்குறான். அதுக்கு டேக்ஸ் எல்லாம் கிடையாது, அதுக்கு இந்த மாதிரி விற்பனை வரியும் கிடையாது, அதே மாதிரி வந்துட்டு இந்தாண்ட வருமான வரியிலேருந்தும் விலக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதான் Modi அரசு. தான் புரிஞ்சுக்கணும். பலரும் இங்கே சங்கிகள் இல்லை பாஜக ஆதரவாளர்கள் இல்லை இந்த மதவாதிகள் இவங்கெல்லாம் பேசுகிறாங்களே, நான் கேட்குறேன், அதில் வரி போட்டால் என்ன உங்க குறை? நீங்கள் பா நீங்கள் வந்துட்டு ஆயுள் காப்பீட்டுக்கும் மருத்துவ காப்பீட்டுக்கும் வரி போடுற Modi அரசாங்கம் அவங்கக்கிட்ட ஏன் வரி விதிக்கிறது இல்லை?
அதுதான் இப்போ பாஜக அரசின் மேல் இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கு.
இல்லை விமர்சனம் இல்லை, இதான் உண்மை. இது விமர்சனன்றது என்ன அப்படின்னம்னா இது சரியா அது தப்பா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் இது எப்படி சரி வரும்ன்ற நான் இது ஒரு குற்றச்சாட்டு. Modi அரசனுடைய நோக்கம் என்னன்னா கார்பரேட்டுடைய பலன் தான். கார்பரேட்டுக்கிட்ட இருந்துட்டு எல்லாத்தையும் வாங்கினாங்க. ஒரு எட்டாயிரத்தி ஐநூற்றி சொச்சம் கோடிக்கு வாங்கினாங்க தேர்தல் பத்திரங்கள். அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா பல லட்சக்கணக்கில் வந்துட்டு கான்ட்ராக்டை கொடுத்துருக்குறாங்க. அதான் பத்திரிகைகள்லாம் வெளிப்படுத்துச்சு. புரியுதுங்களா? அப்போது நல்லா தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மக்களினுடைய வலியை எருதின் புண் காக்கை எறியாதுன்னு சொல்லுவோமே நம்ம பழமொழியில், அந்த மாதிரி இது நம்ம மக்கள் படக்கூடிய அவஸ்தை அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அது ஒரு பொருட்டே இல்லை. வரியை சுமத்திக்கிட்டே தான் போகிறாங்க. ஆனால் கார்பரேட்டுக்கு பாருங்க நோவக்கூடாது. இப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, இப்போ சமீபத்தில் Nirmala Sitaraman நாடாளுமன்றத்தில் பேசுகிறாங்க, இந்த நாட்டில் வந்துட்டு எதிர்கட்சிகள் வெறுப்பை விதைக்கின்றன, சமூக சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கின்றன, அமைதியை கெடுக்கின்றனலாம் சொல்லியிருக்காங்க. அதனால என்ன, ஏன் அதை அவங்க பேசுனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாட்டுலேருந்து முதலீட்டாளர்கள் வரமாட்டேங்கிறாங்களாம் இந்தியாவில் முதலீடு செய்ய. ஏன்டா இது செய்யறதே பாஜக தான். முஸ்லீம் வெறுப்பு, மைனாரிட்டிக்கு எதிரான குரல்கள், தேர்தல் நேரத்தில் Modi அப்படிதான் பேசினாரு. அப்போது அண்ட்ரஸ்ட் அப்படின்றது உங்களுடைய பேச்சில் தானே வருது, வன்முறைன்றது உங்களுடைய பேச்சில் வழியாக தானே வருது. அப்போது உங்களால் ஏற்படக்கூடிய வன்முறை தங்களுடைய தொழிலை பாதிக்கும் அப்படின்னோம்னா யார் முதலீடு செய்ய இங்கே வருவா? ஸோ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு குறையிறத இவங்களால அப்படின்றத அப்படியே தூக்கி எதிர்கட்சிகள் மேல போடுறாங்க. எந்த எதிர்கட்சி வெறுப்புணர்வை விதைச்சது? எதுவுமே செய்யலை. அப்படி எதிர்கட்சிகள் பேசினாலும் இது ஊடகங்களில் வந்துட்டு கடந்த தேர்தல் வரைக்கும் எதிரொலிக்கவே இல்லை. இப்போதானே ஊடகங்கள் எல்லாம் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Rahul Gandhi பேசணும், சோனியா காந்தி பேசணும், ஸ்டாலின் பேசணும், அகிலேஷ் யாதவ் பேசணும். இப்போதான் ஊடகங்களில் வருது. இதுக்கு முன்னாடி எங்கே வந்துச்சு?
வரல இல்லையா? அப்போது முதலீட்டாளர்கள் வர்றது பயப்படுறதுக்கு காரணம் இதுதான். ஸோ இந்த ஃபெயிலியரை தூக்கி அப்படியே இந்தாண்ட போடுறாங்க, எதிர்கட்சிகள் மேலே போடுறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, பாஜகவுக்கு வந்துட்டு எல்லா இடத்துல இருந்தும் அவங்களுக்கு ஒரு சிக்கல் ஒன்று வந்துருச்சு. அந்த சிக்கல் வந்துட்டு இப்போ நான் பொருளாதார பெரிய பொருளாதார சிக்கலை எதிர்நோக்கி இந்த நாடு போயிட்டு இருக்குது. இவங்க மறைக்கிறாங்க, பழைய விஷயங்களை மறைக்கிறாங்க. இன்றைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, இவர் சொல்கிறாரு Modi இன்னும் அடுத்த அஞ்சு ஆண்டுகளை வந்து இந்தியாவை மூன்றாவது உலகத்தின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உயர்த்தும் அப்படின்னு. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், உலக வங்கி இது பாருங்க, World Bank made a reference to Prime Minister Narendra Modi's vision to turn India into a developed con economy by two thousand forty seven. என்னையிலேருந்துட்டு ஒரு இருபத்தி மூணு வருஷத்தில் இந்தியா வந்து ஒரு வளர்ந்த விக்சித் பாரத் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் நடக்காது. இன்னைக்கு அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு குடிமகனும் சராசரியாக அவனுடைய வருவாய் எவ்வளவோ, தனிநபர் வருவாய் எவ்வளவோ, அதில் கால் மடங்கு, அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் இந்தியா எட்டுறதுக்கு இன்னும் எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுன்றான். இப்போ பாருங்க, அப்போ இதெல்லாம் ஏன் அவன் சொல்கிறான்? சீனாவுக்கே பத்து வருஷம் ஆகும். அவன் ஒரு வளர்ந்த பொருளாதாரம், ஒரு மேனுஃபேக்சரிங் எக்கானமி, நம்மளது ஒரு சந்தை பொருளாதாரம். ஏன் வேணாலும் வரலாம், இருக்கிற வளங்களெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகலாம், லாபம் கட்டிக்கிட்டு ஓடிடலாம். இதில் வந்துட்டு எங்கே இருக்குது இது? இந்தியா இருக்கிற நிலைமைக்கு இன்னும் எழுபத்தஞ்சி வருஷம் ஆகுன்றான், அவ்வளோதான். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு நிலையில் இவங்க பண்ணக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா, மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு தன்மையில் ஒரு வரி விதிப்பு, மக்களையே தொடாத ஒரு கொள்கை முடிவு, மக்களுக்கு பயன்படாத வகையில் வரக்கூடிய வருவாயை செலவு செய்வது. இப்போ நாற்பத்தெட்டு லட்சம் கோடிக்கு அவங்க பட்ஜெட் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்து அறுபத்தொன்பதனாயிரம், கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் கோடி வாங்கின கடன்களுக்கான வட்டியாக போயிடுச்சு. ஸோ வெறும் முப்பத்தாறு லட்சம் தான் இருக்குது. இந்த அடியில் இந்த நிலையில் அவங்க போட்டிருக்கிற பட்ஜெட்டில் இந்த முப்பத்தாறு லட்சத்தில் பதினாறு லட்சம் மறுபடியும் கடனாக தான் உள்ளே வரப்போகுது. அப்போ என்ன இவங்க பண்ணுறாங்க? அதில் பதினோரு லட்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை செலவு பண்ண போகிறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா சாலைகளை போடுறது, துறைமுகங்களை மேம்படுத்துவது, விமான நிலையங்களை கட்டுவது, மேம்படுத்துவது எல்லாம் பண்ணி கார்பரேட் தூக்கி கொடுத்துடுறது. அவங்க நம்ம வரி பணத்தில் ரோடை போட்டு நம்ம போகும்போது வரி வசூல் பண்ண. இது இந்தியாவில் பெரிய பிரச்சனையை உண்டாக போகுது பாருங்க. யார் பணத்தில் போட்ட ரோடு யார்கிட்டடா நீ வசூல் பண்ணுற அப்படின்ற ஒரு குரல் நாடு முழுவதும் எதிரொலிக்க போகுது பாருங்க.
அதான் இப்போ இந்த பட்ஜெட் குறித்து வந்து எதிர்கட்சியினர் வந்து எவ்வளோ விமர்சனங்கள் கொடுத்திருந்தாலும் இப்போ கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இப்போ Nitin Gadkari மாதிரியான ஒரு சீனியர் மோஸ்ட் ஆட்கள் எல்லாருமே வந்து பேசுறதுங்கிறது வந்து இப்போ எதிர்கட்சியை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுற மாதிரி இருக்கும்ல.
ஆமாம் மினிஸ்டர், ஆமாம்,
இப்போ
இல்லை தூண்டி விடுற மாதிரி அப்படின்றத விட அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு வேற வழி இல்லை.
இப்போ Modi யை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றும் சிந்திக்கக்கூடியவர்களாம் இல்லை, மக்களை நினச்சி சிந்திக்கக்கூடியவர்களாம் இல்லை. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள பார்த்து நம்ம சிரிக்கணும். அதான் நான் சொல்ல வரேன்னு. கார்பரேட்டுகள் கொடுக்குற எலக்டோரல் பாண்ட்ஸுக்கு வந்துட்டு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்குற ஆள் சாதாரண மக்களுடைய இன்சூரன்ஸ் பாண்டுக்கு வந்துட்டு இன்சூரன்ஸு வந்துட்டு வரி போடுறாங்கன்னா இது என்ன விதமான கவர்மெண்ட்? இது எங்கே இதில் இருக்குது திங்கிங்? இதில் Modi க்கு தெரியாதா? ஏன்னா குஜராத்திகளை பொறுத்த வரைக்கும் லாபம் குறி, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ அவங்கள அவங்க காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறாரு கட்கரி. அது நிர்மலா செய்யாது. ஏன்னா நிர்மலா வந்துட்டு என்ன அவங்களாவா செய்கிறாங்க? யார் சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அவங்க செய்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ Nitin Gadkari அவருடைய பேச்சு, கடிதம் அதெல்லாம் வந்து இப்போ எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து கூட பேசியிருக்கிறத பார்க்க முடியுது.
சுட்டி காட்டுறாங்க.
நான் வந்து சாலையில் இறங்கி நாங்கள் போராடுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்லாம் கூட அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதோட அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களே இப்போ எதிர்கட்சியினர்.
இல்லை, எதிர்கட்சிகள் ரியாக்ட் பண்ணுறது இருக்கட்டுங்க, மக்கள் ரொம்ப நாளாக ரியாக்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இந்த சாலை சுங்க வரி விதிப்பை எதிர்த்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகன் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது முறை போராடி இருக்கிறாரு. என்ன அடிப்படையில் நீங்கள் வச்சிருக்கிறீங்கன்ற கேள்வி அவர் எழுப்பியிருக்கார். தமிழ்நாடு சொல்லுது இங்கே கூடுதலாக ஐம்பத்தி நாலு இடங்கள்ல தமிழ்நாட்டில் வந்துட்டு சாலை சுங்க வரி வசூலிக்கப்படுது, இது அதிகம். உள்ளபடியே அதனுடைய எவ்வளவு தூரத்துக்கு ஒரு சாலை சுங்க வரி நிலையம் இருக்கணும், அவன் இடம் இருக்கணும் அப்படின்றத வந்துட்டு எது நிர்ணயிச்சிருக்குதோ அந்த National Highway Authority of India, அதை விட கூடுதலாகவே இங்கே இருக்குன்னு சொல்லியாச்சு. என்ன ஆனால் எடுக்கலையே, அது வசூல் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ ஒரு இடத்துல மக்கள் கொதிக்க மாட்டாங்களா? அந்த போராட்டம் தான் இப்போ வந்துட்டு கப்பல் ஊரில் நடக்குது. ஊருக்குள்ளே வரக்கூடாது, ஊருக்குள்ளே எடுத்து அதை வைக்கிறாங்க. ஒரு நகரத்துக்குனுடைய வெளியில தான் இருக்கணும், ஆனால் நகரத்துக்குள்ளேயே வருது. இவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு வெளியில் இருக்கணும்னு இருக்குது. ஆனால் விதிமுறைகளை க அது பண்ணாத கப்பலூரில் போட்டு வசூல் பண்ணுறாங்க. யார் சொல்லி இதை செய்கிறாங்க? யார் இதை தடுக்கணும்? அதான் ரொம்ப முக்கியம். அப்போது இதெல்லாம் பார்த்து ஒரு காலகட்டத்தில் கட்சிகளும் போராட வேண்டிய நிலைக்கு வரும், எதிர்கட்சிகளும் இறங்கி போராட வேண்டிய ஒரு நிலை வரும். அப்போ தான் வந்துட்டு பாஜகவுக்கு ஒரு கிரைசிஸ் வரும். அப்போ தான் நீங்கள் முன்னாடி இதில் கேட்டீங்களே கேள்வி, இந்த கூட்டணி கட்சிகள் என்ன செய்ய போகுதுன்னு. அப்போ தான் பார்க்கணும் கூட்டணி கட்சிகள் என்ன செய்ய போகுதுன்றது.
பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.